மக்களே, பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல ஒரு பக்கம் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா ஓட்டிங் லைனே ஒர்க் ஆகலைன்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. ஸோ ஓட்டிங் லைன் அந்த 4 பேருக்கு ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றதையும் செக் பண்ணிடுவோம். அடுத்து லைவ்ல ஒரு பக்கம் அமித் வந்து ஒரு பக்கம் இவர்கிட்ட சபரிகிட்ட பேசின தருணத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. துஷார் மற்றும் அரோராவோட பேச்சுவார்த்தை. அதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸில் ஒரு அலப்பறை நடக்குதுல்ல, அது கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. நைட்டு லைவ் பார்க்குறதுக்கே கொஞ்சம் எதில் காமெடி பண்ணோம் எதில் காமெடி பண்ணக்கூடாதுன்னு தெரில. லைவ் பார்க்குறவங்க நிலமை என்ன ஆகிறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். கிட்டத்தட்ட ஓட்டிங் லைன் எப்படி பண்ணலான்னா, ஜியோ ஹாட் ஸ்டாரில் மெம்பர்ஷிப் இருந்ததுன்னா அதில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டு போடலாம். அது ஒரு விதம். ஸோ 4 கண்டஸ்டன்ஸோட ஃபோட்டோ இருக்கும், அதில் லாகின் பண்ணிட்டு ஓட்டை போட்டு வந்துடலாம். 24 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த ஓட்டை போட முடியும். ஸோ நிறைய பேர்கிட்ட மெம்பர்ஷிப் இருக்காது. அதனால் மெம்பர்ஷிப் இருக்கிறவங்க மட்டும் ஜியோ ஹாட் ஸ்டாரில் போடுறது வழக்கம். அதை தாண்டி ஓட்டிங் மெத்தட் ரெண்டாவது என்ன, மிஸ்டு கால் ஓட்டு போடலாம். அது ஒரு வாட்டி கால் பண்ணலான்றாங்க, 10 வாட்டி கால் பண்ணுறாங்கன்றாங்க, எத்தனை வாட்டிலாம் தெரியாது. பட் மிஸ்டு காலில் கால் பண்ண முடியும். மிஸ்டு கால் வந்து எல்லாருக்கும் ஆக்சசிபிள். இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருமே எங்கேருந்து வேணாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அது டயல் போய் கட் ஆகும். இப்படி ஓட்டிங் கால்குலேட் பண்ணப்படும். இதில் 4 பேருக்கு 4 நம்பர் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு யாருக்கு கால் பண்ணுவோன்னா சபரிநாதன் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே, சபரியோட நம்பர் 7835073314. ஓகே, நம்பர் கூட காட்டுற மக்களே உங்களுக்கு
आप संपर्क करना चाहते हैं स्विच ऑफ है।
பார்த்துங்க. நம்பர் 14ஆ switched off,
कृपया कुछ समय पश्चात प्रयास करें। The number you are calling is currently switched off.
currently switched off. நம்பரும் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிச்சிட்டேன். 314. இந்த லாஸ்ட்ல 314 யாருடைய நம்பர்? சபரியோட நம்பர். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமிங் என்ன? 1:27. அதையும் நான் காட்டுறேன், அந்த டைமிங்கும் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதுவும் பார்க்கலன்னுவீங்க. 1:27 ரெக்கார்ட் பண்ணுற டைமிங். ஓகே, அடுத்து இரண்டாவது நம்பர் யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம், 7835073317.
Number से आप संपर्क करना चाहते हैं स्विच्ड ऑफ है।
இது ஒன்று திரும்ப பார்த்துங்க, நம்பரு 17.
कृपया कुछ समय पश्चात प्रयास करें। The number you are calling is currently switched off.
Switched off.
Please try later.
Okay, so சபரிநாதனுக்கும் work ஆகலை. அடுத்து வேறு யாருக்கு ஒர்க் ஆகலை? விக்கல் விக்ரமுக்கு ஒர்க் ஆகலை. அடுத்து திவ்யாவுக்கு போவோம். 7835073324
Number से आप संपर्क करना चाहते हैं वह अभी स्विच्ड ऑफ है।
24 நம்பரை பார்த்துட்டீங்களா?
कृपया कुछ समय पश्चात प्रयास करें।
சுவிட்ச் ஆஃப்.
The number you are calling is currently
Divya அதுவும் out. அடுத்து 7835073303.
ரிங்கு போதா? ரிங்கு போதா மக்களே? யாருது? 7835073303 அரோராது. ஒன்லி கிட்டத்தட்ட டைம் என்னவாது 1:30 ஆக போகுது. அப்போது ஓட்டிங் லைன் எப்போ ஓப்பன் ஆச்சு? 10:30 மணிக்கு ஓப்பன் ஆச்சு. இது எனக்கு தெரில, நீங்கள் கமெண்ட்டு போட்டுறீங்க, கமெண்ட் போட்டதுக்கப்புறம் தான் நானே போய் செக் பண்ணுறேன், இந்த மாதிரி கமெண்ட் வந்திருக்கு, லைன்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்றத செக் பண்ண போகிறேன். அப்போது இத்தனை மணி நேரம், ஸோ எக்ஸாக்டாக அது ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகிட்டு இருந்ததா ஒர்க் ஆகலையான்னு தெரில. நம்ம டயல் பண்ணி செக் பண்ணும்போது அந்த டைமில் ஒரு லைன் மட்டும் ஒர்க் ஆகுது, அரோரா லைனில் மட்டும் ஓட்டிங் கால்குலேட் ஆகுது, மிச்ச 3 பேரோட லைனில் ஓட்டிங்கே கால்குலேட் ஆகலை. இது எப்படி ஒரு ஃபேர்? இது எப்படி நியாயமாக இருக்கும்? நியாயம்னா என்ன? எல்லாருக்கும் ஓட்டிங் லைன் ஒர்க் ஆகணும், அதை பேஸ் பண்ணி நடக்கணும். இங்கே ஒரு 3 பேருக்கு ஓட்டிங் லைனே ஒர்க் ஆகலை. அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 2 நாள் கணக்கு. இதில் ஒரு குரூஷியலான ரோல் பிளே பண்ணப்பட்டிருக்கு மக்களே. அந்த குரூஷியலான ரோல் என்னன்னா, ஸோ அந்த 10:30 to 12 அப்படின்றது ஒரு நாள் ஓட்டிங். 12 மணிக்கு மேலனா அது ரெண்டாவது நாள் கால்குலேட் ஆயிருது. அப்போ அந்த 1.5 மணி நேரம் ஸ்லாட்ல இந்த குறிப்பிட்ட 3 பேருக்கு ஓட்டிங்கே வரலன்னா அவங்க எவ்வளோ பெரிய அடி வாங்குவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. பெரிய அடி வாங்குவோம். இது ஒரு ஃபேரே கிடையாது, அநியாயம், அநியாயமான விஷயம். ஓட்டிங் வந்து நீங்கள் ஃபேராக நடத்தி இது பண்ணணும். இந்த ஓட்டிங்லேயே மோசடி நடந்தால் எப்படி நியாயமாக இருக்கும்? இது டோட்டலி not acceptable. இதே மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்தது. வியானாக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம், கிட்டத்தட்ட நியர்லி ஒரு அந்த 10:30 to 12 மணி நேரத்துக்கு 12 வரையும் ஓட்டிங்கில் ஓப்பன் ஆகலை. 1 hour 10 நிமிஷமா அவங்க ஓட்டிங் ஓப்பன் ஆகாமல் அந்த வாரம் வியானா எவிக்ட் ஆனாங்க. ஸோ அந்த 1 மணி நேரம் 10 நிமிஷம்ன்றது எவ்வளோ குரூஷியலான ஒரு ஃபேக்டராக அமைஞ்சிருக்கு, வியானாவோட எலிமினேஷனுக்கே ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஃபினாலேல ஓட்டிங் இது வந்து ரெகுலைஸ் பண்ணாமல் இப்படி போடுறது எப்படி சரியா இருக்கும்? இது வந்து அந்த மற்ற 3 கண்டஸ்டன்ஸுக்கு டோட்டலி அன்ஃபேர் நடந்திருக்கு. இது என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நியாயமா பண்ணுங்க, ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்றது கேள்வி கேட்க தான் சொன்னது. கடைசியில் இதுலயும் இந்த வேலையை காட்டிட்டீங்களா அப்படின்னு. இதுல தான் விஜேஸ் ஓட்டை பார்த்து போடுங்க பார்த்து போடுங்கன்னு சொன்னீங்களே சார், இதுக்கு தானா சார் ஓட்டை பார்த்து போடணும்னு? ஓட்டே போட முடியலையே. நீங்க போட சொன்னீங்க, ஆனா போடணும்னு போட்டா ஓட்டு உழணும்ல, ஓட்டே உழலைன்னா நாங்கள் எப்படி சார் போடுறது அப்படின்றதான் நமக்கு கேட்க தோணுது. நல்லா நல்லா சிறப்பாக சரியா பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப இது வந்து ரொம்ப மோசத்தின் மோசம். இது இந்த மாதிரி நடக்கவே கூடாது. இது வந்து ஃபேராக நடந்திருக்கும். இது அநியாயத்தின் உச்சத்தில் நடந்து கொண்டிருப்பது ரொம்ப தவறு. ஸோ இது நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமிங் வரையுமே ஓட்டிங் போல. அதுக்கு முன்னாடி ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆகலையாலாம் எனக்கு தெரியாது. எனக்கு நீங்கள் கமெண்ட் போட்டீங்க, நான் செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்த தகவல் இது இப்படி தான் அப்படின்றதான் என்னால் சொல்ல முடியும். ஓகே, இது அடுத்ததாக லைவ்ல என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அமித் வந்து ஒரு பக்கம் இவர்கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கார் சபரிகிட்ட. என்னடா சபரி இப்போ நல்லா தூங்குறியா, எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் நல்லா தான் தூங்குறேன், எனக்கு என்ன பிரச்சனை, கொஞ்சம் லேட்டாக தூங்குவேன், லேட்டாக போவேன், காலைல சீக்கிரமாக எழுந்துப்பேன், மற்றபடி ஓகே தான் அப்படின்னும் போது சொல்கிறார், நீ எல்லாம் ஓகேவா? ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி இங்கே இந்த வீட்டில் எல்லாம் ஓகேவா தான் இருக்கும், வெளியே போனாதான்டா உனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உடனே அதை கொஞ்ச நாள் டைம் எடுக்கும்டா, பார்த்து சரியாயிடும்டா அப்படின்ற மாதிரி சபரி அட்வைஸ் பண்றாரு. ஆக்சுவலா அமித் தான் வெளியே போயிருக்காரு. அமித் வந்து என்ன சொல்றாரு, சபரிக்கு அட்வைஸ் பண்றாராமா. அதை அமித் உடனே சபரி கலாய்ச்சி விட்டான். எப்பா நான் தான் உனக்கு அட்வைஸ் பண்ணணும், நீ தான் வெளியே போயிருக்க, நான் வெளியே போய் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு இப்படிலாம் பண்றன்ற மாதிரி சொல்றாரு. இல்லடா நிறைய விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, போன வாரமா இருக்கட்டும், இதுல குறிப்பா நிறைய சம்பவங்கள் நடந்துச்சுல, அதனால சொன்னேன். ஆமாடா என்னத்த சொல்லுது, ஒரு பக்கம் கனி போனதுக்கு அப்புறம் அமித் போனதுக்கு அப்புறம் இந்த வீடே வேற மாதிரி மாறிடுச்சு, அதுல சில பல தொல்லைகள்லாம் இருந்தது, அதுல இருந்து நாங்க வர்றதுக்கே ஒரு பிரச்சனை, போன வாரம்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், வர ஹவுஸ் மேட்ச் எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்கடா, என்னடா பண்றதுன்ற மாதிரி டிஸ்கஷன் ஒரு பக்கம் சபரி சொல்றாரு. அடுத்து அமித், கார் டாஸ்க்ல எப்படிடா உனக்கு அது எப்படிடா தோணுச்சு, அதெல்லாம் ஏன் கேட்கற அப்படின்ற மாதிரி அப்படியே பேசி அந்த இடத்துல முடிச்சுட்டு அமித்துக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருக்கு. ஏன்னா வெளியே போய் யாரை நம்புறது நம்பக்கூடாது, நிறைய விஷயங்கள் அவர் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு, அதுல இருந்து அவரால் வெளியே வர முடியல, அந்த ஸ்டக்கு ஜோன்லேயே அவரால் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு பக்கம் இந்த திவாகர், திவ்யா, ரம்யா இவங்கெல்லாம் ஒரு காமெடி பண்றாங்க பாருங்க மக்களே, டிஸ்கஸ்டிங்கா இருக்கு, டிஸ்கஸ்டிங். ஏன்னா எதை வந்து காமெடி பண்ணணும்னு தெரில. நீங்க காலில இருந்து சோசியல் மீடியா எக்ஸ் வலைத்தளத்தில் போனாங்கன்னா நம்ம திவ்யாவோட பொன்மொழிகள்ன்ற மாதிரி ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகும். சாப்பிடும்போது எதை பத்தி பேசணும், சாப்பிடும்போது ரெஸ்ட் ரூம் பத்தி தான் போகணுமா, ரெஸ்ட் ரூம்ல பண்ற வேலைகளை பத்தி தான் பேசணுமா, அந்த டாப்பிக்கை வச்சு தாங்க இப்போ கக்கா போகணும் இது போகணுன்றதை வச்சு காமெடி பண்றாங்க நைட்டெல்லாம். அதுக்கு ஒரு வேற பேர், இது இப்படி அழைக்கணும், இதை இப்படி அழைக்கணும், அப்படி அழைக்கணுன்ற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே இல்லை, கேடுகட்டத்தனமா இருக்கு, அது பார்க்கவே சகிக்க முடியல. திவாகர் வந்து இப்பெல்லாம் பேசாதீங்கம்மா நல்லா இல்லைன்னும் போது அதுக்கு ஒவ்வொன்று இது நேச்சுரல் தானே, இதுதானே கரெக்டு தாமா, நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு இப்படி அங்கே உட்காந்து இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்க முடியும். அதை வந்து எல்லாரும் முன்னாடியும் அதை நம்ம பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதை உட்காந்து அதுங்க பண்ணிட்டு இருக்குது, என்னத்த சொல்றதுன்னு தெரியல, எந்த நேரத்துல எதை பேசணும்னு கூட தெரியாம பண்றதெல்லாம் பார்க்கும்போது சபா முடியல அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.